கோவை மாவட்ட கருமத்தப்பட்டி அருகே உள்ள மோலக்காளிப்பாளையம் பகுதியைச் சேர்ந்தவர் ரமேஷ் இவருக்கு அதே பகுதியில் சொந்தமாக விவசாய நிலம் உள்ளது அதில் அவர் குடும்பத்தினருடன் வசித்து வருகிறார் விவசாயம் செய்து வருகின்றார் இந்த நிலையில் அவரது நிலத்தை சுற்றியுள்ள காளி நிலங்களை பொன்னுசாமி சாந்திநாதன் சரவணன் துரைசாமி பாலசுப்பிரமணியம் ஆகியோர் விலைக்கு வாங்கி அதை வீட்டு மனை இடங்களாக பிரித்து விற்பனை செய்வதற்கான ஏற்பாடுகளை செய்து வருகின்றனர் இது சம்பந்தமாக ரமேஷ் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்த நிலையில் நிலத்தை அளவீடு நீதிபதி உத்தரவிட்டிருந்தார் இந்த நிலையில் நில அளவையாளர் வட்டாட்சியர் அலுவலகம் அலுவலர்கள் நிலத்தை அளவீடு செய்யாமல் தரப்பினரிடம் லஞ்சம் பெற்றுக்கொண்டு தாமதம் செய்து வருவதாக பாதிக்கப்பட்டவர் குற்றம் சாட்டுகின்றனர் மேலும் இதுகுறித்து காவல்துறையினரிடம் புகார் அளித்தும் போதிய பாதுகாப்பு வசதி கொடுக்கவில்லை என்றும் நில அளவையர் நிலத்தை வந்து அளக்க மறுப்பு தெரிவித்ததாகவும் கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் புகார் அளித்தனர் அது மட்டுமல்லாமல் அரசு பணியில் இல்லாத ஒருவரை அரசு அதிகாரி அலுவலகத்தில் பணிபுரிவதாகவும் கோயம்புத்தூர் மாவட்டம் கரும்புத்தம்பட்டி வழி மூலகாளிபாளையம் கிராமத்திலிருந்து வர்றோம் பார்த்திங்கன்னா எங்களுடைய விவசாய பூமி பார்த்திங்கன்னா மூணு ஏக்கரா பூமி வந்து பார்த்திங்கன்னா உள்ளே இருக்குது ஆனால் பார்த்தீங்கன்னா ஹைகோர்ட் ஆர்டர் வந்து கொடுத்துருக்காங்க நீங்கள் வந்து பொது பாதை அடைச்சி வச்சுருக்காங்க அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ணுறது பேர உயர்நீதிமன்றம் வந்து உத்தரவு போட்டிருக்காங்க ரிப்போர்ட் வந்து அளந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சர்வேயருக்கும் தாசில்தாருக்கும் கிராம நிர்வாக அலுவலருக்கும் பார்த்திங்கன்னா ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க அதன் அடிப்படையில் பார்த்திங்கன்னா அவங்க எங்களுக்கு வந்து நோட்டீஸ் சர்வ் பண்ணாங்க நோட்டீஸ் சர்வ் பண்ண அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு அப்ஜெக்ஷன் ஆப்போசிட் பார்ட்டின்னு சொல்லிட்டு அப்ஜெக்ஷன் தெரிவிச்சாங்க அது யாருன்னு கேட்டதுக்கு அந்த அப்செக்ஷன் பார்ட்டி பார்ட்டியோட நேமும் எங்களுக்கு சொல்ல மாட்டேன்ட்டாங்க எழுத்துப்பூர்வமாக கேட்டதுக்கு அதுவும் தர மாட்டேன்ட்டாங்க போலீஸ் ப்ரொடெக்ஷன் கேட்டதுக்கு சரி அளக்க முடியாது அப்படின்னு சொல்கிற போலீஸ் ப்ரொடெக்ஷன் கேட்குற போது அந்த போலீஸ் ப்ரொடெக்ஷனுக்கும் ஏற்பாடு பண்ணி தரமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க முற்றிலுமே வந்து பார்த்திங்கன்னா தாசில்தார் அலுவலராகட்டும் கோகுல்ராஜ் அவர் வந்து பார்த்திங்கன்னா சர்வேயர் விஓ அம்மா வந்து பார்த்திங்கன்னா சுஜி அப்படின்னு சொல்லிட்டு காடுபட்டி பழைய கிராமத்தை சேர்ந்தவங்க இவங்க தூயமணி அப்படிங்கிறவங்களை வந்து பார்த்திங்கன்னா அரசு பணியில் இல்லாத ஒரு நபரை உள்ள அமர்த்திட்டு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அரசு ஆவணங்களை வந்து ஆப்போசிட்டா ஆப்போசிட் பார்ட்டிக்கு என்னென்ன பண்ண முடியுமோ அத்தனையும் பண்றாங்க அளக்கிற போது பவுண்டரி டு பவுண்டரி எல்லாம் அளக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க அப்படி இல்லை அப்படின்னா அளக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க மொத்தத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உயர்நீதிமன்ற நீதிமன்ற ஆணையுமே வணங்காம அவங்களுடைய ஆர்டர் படி நடந்துக்காம ரொம்ப பணத்துல லஞ்சத்துல லஞ்சத்தை வாங்கிட்டு மக்களை வந்து அளக்களிக்கிற நோக்கத்துல சமன் கொடுத்து வர சொல்லிட்டு மறுபடி கோட்டாடு இருந்தா கையில கொடுங்கன்னு சொல்லி ரொம்ப ரொம்ப பண்ணுறாங்க இதை வந்து பார்த்திங்கன்னா மாவட்ட கலெக்டர் ஆட்சி வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் இன்னைக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருக்கோம் அதன் பேரில் வந்து ஜூனல் தாசில்தார் ஜூனல் ஆஃபீஸர் வந்து எங்களுக்கு வந்து தீர்வு கொடுக்குறோம் கட்டாய தீர்வு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க அதன் அடிப்படையில் நாங்கள் இந்த இடத்துலேருந்து இப்போ களைஞ்சு போகிறோம்